பாமக தலைமை நிர்வாக குழு ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை தொடர்ந்து இன்று மாலை 5 மணிக்கு நடக்கும் கூட்டத்தில் மாநில வடமாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக தலைமை நிர்வாக குழுவின் ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட 19 நிர்வாகிகள் இந்த தலைமை நிர்வாக குழு ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், தற்போது தலைமை நிர்வாக குழு ஆலோசனை கூட்டம் தொடங்கப்பட்டு விட்டதா, என்ன நிலவரம்?
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்கப் போவது பாஜகவுடனா அல்லது அதிமுகவுடனா என்ற எதிர்பார்ப்பு பாமக கட்சியின் மீது நிலவி வந்தது. இந்நிலையில்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் அவசர தலைமை நிர்வாக குழு கூட்டம் தற்போது சில நிமிடங்களுக்கு முன்பாக திண்டிவனத்தை அடுத்துள்ள தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இல்லத்தில்தான் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் தொடங்கியுள்ளது. இந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், முன்னாள் தலைவர் GK மணி, அப்புறம் மூத்த நிர்வாகிகள் AK மூர்த்தி, வடிவேல் ராவணன், அன்பழகன், திலகபாமா, புதா அருள்மொழி, தன்ராஜ், வழக்கறிஞர் பாலு, வீரன் உள்ளிட்ட 19 தலைமை நிர்வாக குழு உறுப்பினர்கள் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அவர்கள் சற்று முன்புதான் அனைவரும் இந்த இல்லத்திற்கு உள்ளே சென்று தற்போது கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் வந்து நாம வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதா அல்லது அதிமுகவினர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்புல வந்து பாமகவினரோடு மறைமுகமாக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam வந்து 6 முறை சந்தித்து கூட்டணி குறித்து சந்தித்து பாமக நிறுவனர் ராமதாசுடன் பேசிவிட்டு சென்றுள்ளார். ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடன் பாஜகவை சார்ந்த நிர்வாகிகளும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் இரு தரப்பிடமே யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்து ஒரு இறுதியான முடிவு எட்டப்படாத நிலையில்தான் அவசர கூட்டம் இன்று மாலை நடைபெறும் என்று காலையில் அறிவித்திருந்தார். இந்நிலையில்தான் தற்போது இந்த உயர்மட்ட குழு கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அடுத்த கட்டமாக இந்த கூட்டம் முடிந்த பின்னர் உடனடியாகவே பாமக, அதாவது வட மாவட்டங்களில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் சுமார் 100 பேர் அடங்கிய அந்த கூட்டமும் இன்னும் இந்த கூட்டத்திற்கு பின்பு நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் யாருடன் கூட்டணி அமைப்பது குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நேற்று முதலே வந்து பாமக வந்து அதிமுகவுடன் கூட்டணி உறுதியாகிவிட்டது என்ற தகவல் வந்த வண்ணம் என்ற நிலையில் இன்று காலை நிலைமை மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாமக தரப்பிடம் பாஜக தரப்பு தொடர்ந்து பேசி வருவதாகவும் கூட்டணி பாஜகவுடைய அமைவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் ஒரு தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இருந்த போதிலும் அவங்களுடைய நிர்வாகிகளுடன் கலந்து பேசி இறுதி முடிவு எடுக்க பாமக உள்ளனர். தற்போது இந்த கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த அடுத்த கட்ட கூட்டம் முடிந்த பிறகு முழுமையான விவரம் கிடைக்கப்பெறும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.